அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல முக்கியமான வீடியோக்கள் நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய TAMILNADU GOVERNMENT வெளியிட்ட ஒரு கல்வி சம்பந்தமான வேலைவாய்ப்பை ஃப்யூச்சரில் பெறக்கூடிய ஒரு அறிவிப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய நான் முதல்வன் அப்படிங்கக்கூடிய நம்மளுடைய சிஎம் உடைய ஒரு ஸ்கீம் இருக்குது. அதுவும் அப்புறம் நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் அது அவங்களும் ஸ்பான்சர் பண்ணுற ஒரு ட்ரைனிங் தான். இந்த ட்ரைனிங் கோர்ஸ்க்கு என்ன பேர் அப்படின்னா, Structural Design and Steel Detailing Training. So இது வந்து எதுக்காக அப்படின்னா, இது வந்து நம்ம இப்போதைக்கு நம்மளுடைய power and process industries and commercial buildings needs infrastructure facilities, significant shortage of resources with ten thousand design engineering vacancies annually due to increasing power and process infrastructure demand. So ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் டிசைன் இன்ஜினியரிங் வேக்கன்சி வந்து தேவைப்படுது. இது வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் அதுக்குண்டான ரெக்ரூட்மெண்ட் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிற, கம்மியாக இருக்குது. வேலைவாய்ப்பு அதிகமாக கூடிக்கிட்டே இருக்குது. ஆனால் இது தெரிஞ்சவங்க யாருமே இல்லைங்கிறாங்க, கம்மியாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க பேசிக்கானா முப்பதாயிரம் வரைக்கும் வாங்கலாம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன ஜாப் வந்தது அப்படின்னா, steel detailer, structural design engineer, இவங்க எல்லாமே இதுக்கு முக்கியமானது இருக்குது. ஸோ இதுக்கு யார் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, B E, B Tech, diploma. So B E முடித்தவங்களும் BE, BTech, diploma முடித்தவங்க எலிஜிபிள் தான். யார் அப்படின்னா நம்மளுடைய சிவில், மெக்கானிக்கல். ஸோ சிவில் முடித்தவங்களும் மெக்கானிக்கல் முடித்தவங்களும் இதுக்கு எலிஜிபிள்ங்கிறாங்க. ஸோ இந்த கோர்ஸ் முடித்தா என்ன கிடைக்கும் அப்படின்னா, job security with unemployment, high career growth, globally accepted course. உங்களுடைய ஜாப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஜாப் செக்யூரிட்டி கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து இந்தியா லெவலில் நீங்கள் மற்ற எந்த இது போனாலும் ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோர்ஸ் பார்த்திங்கன்னா எவ்வளவு எவ்வளவு நாள் படிக்கணும் அப்படின்னா, நாற்பத்தாறு நாள் அப்படின்னா படிக்கணும். நாற்பத்தாறு நாள் இந்த கோர்ஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் வந்து படிக்கணும். எங்கே ட்ரைனிங் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய சென்னையில் இந்த மாதிரி offline placement opportunities post training, எண்பத்தி நாலு முருகேசா முருகேச நாயக்கர் பில்டிங், கிராம்ஸ் ரோடு, சென்னை. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எப்படி APPLY பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி finance dot T N skill dot T N G O V dot in skill wallet course fifty six, அதை போய் நீங்கள் வந்து APPLY பண்ணிக்கிறலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா December November twenty five. December ஒன்றுலேருந்து கோர்ஸ் ஆரம்பிக்கும். வீக்லி ஃபைவ் டேஸ் கோர்ஸு, ஒரு நாளைக்கு எயிட் ஹவர்ஸ். இதுக்கு எவ்வளோ ஃபீஸு அப்படின்னு எல்லாமே நீங்கள் போய் இது பண்ணிக்கலாம். இது வெளியிட்டது யார் அப்படின்னா நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு.
செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை. ஸோ இது வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க போய் AppLY பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிஇ முடித்தவங்க, பிடெக் முடித்தவங்க, சிவில், மெக்கானிக்கல், டிப்ளமோ யாராக இருந்தாலும் AppLY பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது நம்மளுடைய TAMILNADU GOVERNMENT பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸு. ஸோ நல்லா அவங்க நிறையா இது பண்ணுறாங்க. நம்மளுடைய சிஎம்முடைய பல ஸ்கீமில் ரொம்ப பிடிச்ச, எனக்கு பிடிச்ச ஸ்கீம் வந்து இந்த நான் முதல்வன் தான். அது நிறையா நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ அதில் இதுவும் ஒன்று. ஸோ தயவுசெய்து தேவைப்படுறவங்க AppLY பண்ணுங்கள். இந்த சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, இந்த ஸ்டீலில் எல்லாம், ஸோ அவங்களாம் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஐடியா கிடைக்கும். AppLY பண்ணுங்கள். Thank you.